So hello guys, welcome back to Engineering Designs Tamil. So இன்றைக்கான டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ நாள் நம்ம கிளாஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் உள்ள டூல்ஸ் எல்லாமே நம்ம வந்து வெறும் டூல்ஸ் மட்டும் பார்த்துருந்துருப்போம். ஓகேவா? அதை வச்சு நம்ம எப்படி டிராயிங் வரைகிறது அப்படின்றத பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை எப்படி பார்க்குறது அப்படின்றத பார்த்தலாம். ஓகேவா? ஸோ எப்படி நம்ம வந்து இவ்வளோ நாள் பயன்படுத்தின அந்த டூல்ஸை வச்சு ஒரு டிராயிங் வந்து நம்ம ஈஸியாக ஃபாஸ்ட்டாக எப்படி வரைகிறது அப்படின்றத இந்த மெத்தடில் நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி டிராயிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிராயிங்கில் நமக்கு மினிமமாக வந்து பாயிண்ட் ஒன்றுக்கு, அதாவது ஒன்றுக்கு கம்மியாக தான் நமக்கு வந்து வேல்யூஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒன் பாயிண்ட்டு, இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று, இங்கே பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபோர் த்ரீ செவனு, இந்த மாதிரி வேல்யூவில் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இது நீங்கள் ட்ரா பண்ணும்போது நல்லா ஜூம் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? நீங்கள் வரைஞ்சிட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு சப்போஸ் தெரியலை அப்படின்னா நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா வந்து கம்மியான வேல்யூவில் தான் இந்த வேல்யூஸ் எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்லாட்டு மாதிரி ஷேப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சர்க்கிள் மாதிரி ஷேப் கொடுத்துருக்காங்க. அகைன் இங்கே ஒரு ஸ்லாட்டு மாதிரியான ஒரு ஷேப் கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணுற மாதிரி சுற்றிலும் அவுட்டர் லைன் எப்படி இருக்குது, ஒரு சர்க்கிள், அதாவது ஒரு சர்க்கிள் மாதிரியோ இல்லை ஆர்க் மாதிரியோ ரெண்டு இதுலேயும் வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஷேப்பை தான் நம்ம வந்து இப்போ கொண்டு வர போகிறோம். இதில் நான் ஃபஸ்ட்டு இப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஒரு டிராயிங், ஒரு டிசைன் டிராயிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எங்கேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கீழேருந்து, அதாவது ஃபஸ்ட்டு கீழேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அது வர டிராயிங்கை பொறுத்து. இப்போ இந்த மாதிரி டிராயிங்ஸ் எல்லாம் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா இங்கேருந்து நம்ம இப்படி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் autocad பொறுத்த வரைக்குமே டூ டியில் ட்ரா பண்ணுறனால கீழேருந்தே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து இந்த டிராயிங், அதாவது இங்கேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு இந்த இடத்துல ஒரு ஆஃப் சர்க்கிள் இருக்குது. ஆஃப் சர்க்கிள் அப்படின்னாலே ரேடியஸ். இந்த இடத்துல டூ இன்ட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டூ இன்ட்டுன்னு மென்ஷன் பண்ணால் என்ன அர்த்தம்னா ரெண்டு இருக்குன்னு அர்த்தம். எங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ two into R four three seven அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாயிண்ட் ஃபோர் த்ரீ செவன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை நான் வந்து ட்ரா பண்ணுறேன். So circle C enter select பண்ணிவிட்டு ரேடியஸ் சர்க்கிள் சூஸ் பண்ணிவிட்டு ரேடியஸ் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, பாயிண்ட் ஃபோர் த்ரீ செவன் கொடுத்துருக்காங்க. So point four three seven அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு அந்த சர்க்கிள் கிரியேட் ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் நமக்கு வந்து இங்கே எவ்வளோவில் இருக்குது, ஒன் எம்எம் தள்ளி அகைன் இதே சர்க்கிள் தான் இருக்குது. ஏன்னா இங்கே டூ இன்ட்டுன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ டூ எம்எம்க்கு வந்து, அதாவது ஒன் எம்எம் இருக்கா, ஸோ ஒன் எம்எம் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு இந்த சர்க்கிளை வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு இதை கனெக்ட் பண்ணுற மாதிரி ரெண்டு லைன் வந்து எனக்கு டாப்பில் கொடுத்துருக்காங்களா, இந்த இடத்துல ரெண்டு லைன் இருக்கா? ஸோ இதே மாதிரி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டு லைன் வந்து நான் ட்ரா பண்ணுறேன். ஸோ ஒரு லைன் நான் ட்ரா பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ இந்த லைனை வந்து நான் கீழே வந்து மிரர் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம எல்லா கமாண்டை யூஸ் பண்ணி நம்ம பார்க்குறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுதான் பார்ப்போம். ஸோ மிரர் அப்படின்ற கமாண்டை யூஸ் பண்ணி இதை வந்து கீழே நான் வந்து மிரர் பண்ணிக்கிறேன்.
செலக்ட் பண்ணி ஒரு என்டர் ப்ரெஸ் பண்ணோன்னா எனக்கு மிரர் ஆகிடும். இப்போ இன்பிட்வீனில் இருக்கிறது எனக்கு தேவைப்படாது. ஸோ அதெல்லாம் வந்து ட்ரிம் கமாண்ட் யூஸ் பண்ணி ட்ரிம் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ இந்த ஒரு ஸ்லாட் கிடச்சிருச்சா? அதுக்கப்புறம் இதில் அவுட்டரில் இன்னொரு ஸ்லாட் இருக்கா? ஸோ அதை ட்ரா பண்ணுவோம். சேம் இதே மெத்தடு தான். ஸோ சர்க்கிள் சி என்று செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட் சென்டர் பாயிண்ட் வந்து சொல்லி வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இதில் அவுட்டரில் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா two into R seven fifty அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, பாயிண்ட் செவன் ஃபிஃப்டின்னு. ஓகேவா? ஸோ அகைன் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பாயிண்ட் செவன் ஃபிஃப்டி அப்படின்றதுக்கு ஒரு ரேடியஸ் சர்க்கிள் ட்ரா பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சர்க்கிளை வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ காப்பி செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே அகைன் வந்து நான் அதை காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ காப்பி பண்ணதுக்கப்புறம் அகைன் நம்ம வந்து மேலே லைன் ட்ரா பண்ண போகிறோம். அதே மாதிரியே லைனை வந்து ட்ரா பண்ணுறேன். அதே மாதிரியே கீழேயும் ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். ஓகேவா? இன்பிட்வீனில் உள்ளது நமக்கு தேவைப்படாது. ஸோ இதெல்லாம் ட்ரிம் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நான் ட்ரிம் பண்ணிக்கிறேன் இந்த மாதிரி. ஓகேவா? ஸோ இந்த ஸ்லாட் ஷேப் நமக்கு கிடச்சிருச்சா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஸ்லாட்டை வந்து முடிச்சாச்சு. அடுத்தது இந்த சர்க்கிளை ட்ரா பண்ணணும். இந்த சர்க்கிளை ட்ரா பண்ணுறதுக்கு நமக்கு இன்பிட்வீனில் இங்கேருந்து இது வரைக்கும் வேல்யூ கொடுத்துருக்காங்களா? இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த வேல்யூவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம அதை எந்த எந்த வேல்யூ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா இங்கே ஒரு கீழே வந்து ஒரு லென்த்தான ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதை ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ட்ரா பண்ணலாம். ஏன்னா இங்கேருந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து five eight point five point eight zero four அப்படின்னு இருக்கா? ஸோ இந்த ஒரு வேல்யூவில் நமக்கு இங்கேருந்து two point three two one அப்படின்ற ஒரு வேல்யூக்கு இந்த சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே ஒரு ரெஃபரன்ஸ் லைன் ட்ரா பண்ணலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்து ட்ரா பண்ணி இந்த சர்க்கிளை முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ அதை தான் இப்போ ட்ரா பண்ண போகிறேன். ஸோ லைன் எல் என்று செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து தான் நமக்கு இருக்குது வேல்யூ. ஸோ இந்த இடத்துலேருந்து லைன் ட்ரா பண்ணுறேன். எவ்வளோ வேல்யூக்கு ட்ரா பண்ணுறேன் அப்படின்னா five point eight zero four அப்படின்ற வேல்யூக்கு ட்ரா பண்ணுறேன். ஸோ ட்ரா பண்ணதுக்கப்புறம் இந்த லைன் எனக்கு வந்துருச்சா? ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி இங்கேயே நமக்கு என்ன இருக்குது, ஒரு ஆஃப் சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த சர்க்கிள் நம்ம ரெஃபரன்ஸ் ட்ரா பண்ணிடலாமா? ஸோ இந்த இடத்துல நமக்கு சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. இதோட ரேடியஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே இங்கே கொடுத்துருக்காங்க டாப்பில். ஸோ டூ இன்டென் கொடுத்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ ரெண்டு சர்க்கிள் இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ நான் இங்கே ஒரு சர்க்கிள் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு ரேடியஸ் சர்க்கிள் தான். எவ்வளோ வேல்யூ கொடுத்துருக்காங்க, பாயிண்ட் ஃபோர் த்ரீ எயிட்னு கொடுத்துருக்காங்களா? So point four three eight அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். Okay, so point three four three eight அப்படின்றதுக்கு ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணிட்டேன். இப்போ நமக்கு இந்த ரெஃபரன்ஸ் லைன் நமக்கு தேவைப்படாது. ஸோ அகைன் நான் எல் என்று செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா இங்கேருந்து நமக்கு ஒரு சென்டரில் ஒரு சர்க்கிள் கொடுத்துருக்காங்களே, ஸோ இந்த இடத்துல ஒரு சர்க்கிள் கொடுத்துருக்காங்களே, இதுக்கு நம்ம வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க, டூ பாயிண்ட் த்ரீ ஒன் டூன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அதை ட்ரா பண்ணுறேன். Two point three one two அப்படின்னு ட்ரா பண்ணுறேன். ஸோ ட்ரா பண்ணதுக்கப்புறம் இங்கே நமக்கு ரெண்டு சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சர்க்கிளோட வேல்யூவும் கீழே இந்த ஆரோ மார்க் மாதிரி மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுவும் டயாமீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ சர்க்கிள் சி என்று செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மேலே வந்து டி என்டர் அப்படின்றது டைப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டயாமீட்டர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? செலக்ட்டும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா டி என்டர் அப்படின்றத ப்ரெஸ் பண்ணிக்கலாம். டி என்டர் ப்ரெஸ் பண்ணுறதே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதே யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ டயாமீட்டர் நமக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு வந்து one point one two five அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, one point one two five அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கிறேன். அகைன் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அடுத்த சர்க்கிள் போடுறேன். அடுத்து நமக்கு அவுட்டர் சர்க்கிள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் ஜீரோன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அதை ட்ரா பண்ணுறேன். One point seven five zero அப்படின்னு ட்ரா பண்ணுறேன். ஸோ ட்ரா பண்ணதுக்கப்புறம் இந்த ப்ரொஜெக்ஷன் நமக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஸ்லாட்டை வரையணும் இல்லையா? ஸோ இந்த ஸ்லாட்டுக்கு ரெஃபரன்ஸில் நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லைன் கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த லைன் எவ்வளோ டிகிரியில் இருக்குது, ஃபார்ட்டி டிகிரியில் இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல ஒரு ஆர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து டைமென்ஷனே இருக்காது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த லைனை நம்ம போட்டுட்டு இந்த ஆர்க் மாதிரி வரைகிறது எப்படி வரைகிறது அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஃபார்ட்டி டிகிரி வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணணும் ரெஃபரன்ஸுக்கு. ஓகேவா? ஸோ அந்த ரெஃபரன்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி டிகிரிஸை வந்து நீங்கள் வந்து ட்ரேஸ் பண்ணணும் அப்படின்னாலே டிராஃப்டிங் செட்டிங்ஸ் அப்படின்ற ஒரு கமெண்ட் நம்ம பார்த்துருப்போம். இதில் போலார் ட்ராக்கிங் அப்படின்ற ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் போலார் ட்ராக்கிங் அப்படின்றத எனேபிள் பண்ணிக்கிறேன். எனேபிள் பண்ணிவிட்டு இன்க்ரிமெண்டல் ஆங்கிள் அப்படின்ற இந்த ஒரு டேப்பில் ஃபார்ட்டி அப்படின்றத டைப் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ டைப் பண்ணிவிட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஓகே அப்படின்ற ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து கமாண்ட் பாரில் லைன் என்டர் அப்படின்னு டைப் பண்ணேன் அப்படின்னா என்னோடய லைன் வந்து ஃபார்ட்டி டிகிரிக்கு வந்து ட்ரேஸ் ஆகும். இப்போ ஃபார்ட்டி டிகிரி ட்ரேஸ் ஆகுதா? ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இப்போ இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். இது வந்து ரெஃபரன்ஸ் லைன் தான் இல்லையா? ஸோ நம்ம டெலீட் பண்ணுற லைன் தான். அதனால நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ போட்டுட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ எனக்கு இதே மாதிரி என்ன ஆகணும், இந்த இடத்துல ஒரு சர்க்கிள் வேணும். அதாவது இந்த இடத்துல இருக்க மாதிரி ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த இடத்துல உள்ள ரெஃபரன்ஸ் லைன் எனக்கு தேவைப்படும். அதாவது நம்ம ஃபார்ட்டி டிகிரிக்கு எப்படி ரெஃபரன்ஸ் லைன் எடுத்தோமோ அதே மாதிரி இந்த ஆர்க்குக்கு ஒரு டிகிரிக்கு, அதாவது இந்த ஆர்க்குக்கு வந்து நமக்கு ஒரு ரெஃபரன்ஸ் லைன் தேவைப்படும். ஓகேவா? ஸோ அந்த ரெஃபரன்ஸ் லைன் தான் இல்லையே, ரெஃபரன்ஸ் லைன்ஸ் வேல்யூ கொடுக்கலையே, எப்படி ட்ரா பண்ணுறது அப்படின்னா நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட்லேருந்து நமக்கு என்ன எடுத்திருப்பாங்க அப்படின்னா ஃபார்ட்டி டிகிரி அப்படின்றத எடுத்திருப்பாங்க. அதே சென்டர்லேருந்து நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா இந்த ஆர்க்கும் இருக்கும். எப்படி ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னா, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மூணு லைன் எப்படி இருக்குது, அதாவது மூணு கர்வும் எப்படி இருக்குன்னா ஒரே இதாக ப்ரொஜெக்ட் ஆயிருக்கா? அப்போ இதோட சென்டர் வந்து இதுதான் இருக்கணும். ஓகேவா? ஏன் அப்படின்னா ஃபார்ட்டி டிகிரிக்கு இங்கே தான் எடுத்தாங்க. ஸோ சர்க்கிளோட சென்டரும் வந்து இங்கே தான் நமக்கு இருக்கும். ஓகேவா? அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா எனக்கு இதோட வேல்யூஸ் வந்து தெரியணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஜஸ்ட் நான் வந்து சர்க்கிளை வந்து இந்த பாயிண்ட்ஸில் வந்து கொண்டு வந்து வச்சாலே போதும். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாயிண்ட்ஸ் கிடச்சிருச்சா? ஸோ இங்கே வந்து நமக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிருச்சு. இதோட பாயிண்ட், அதாவது அடுத்த சர்க்கிள் எங்கே ப்ரொஜெக்ட் ஆகுமோ அந்த பாயிண்ட் கிடச்சிருச்சு. இப்போ நான் இந்த சர்க்கிளை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி காப்பி அப்படின்றது கொடுத்துக்கிறேன். ஏன் இந்த சர்க்கிளை செலக்ட் பண்ணி காப்பி பண்ணுறேன்? ஏன்னா வந்து டூ இன்ட்டுன்னு போட்டு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ ரெண்டு சர்க்கிள் இருக்கிறதா தானே அர்த்தம். அதனால அதை அப்படியே காப்பி பண்ணிட்டேன். இப்போ நம்ம இங்கே ஸ்லாட்டு போட்ட மாதிரி நம்மளால் வந்து லைன் போட முடியாது. ஓகேவா? ஏன்னா இது வந்து கர்வாக இருக்கா. அதனால் நம்ம நார்மலாக என்ன பண்ண போகிறோம்னா சர்க்கிளை கொண்டாந்து இந்த பாயிண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ சர்க்கிள் சி என்று செலக்ட் பண்ணுறேன். இந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறேன். அகைன் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அவுட்ரு பாயிண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ எனக்கு இந்த ஸ்லாட் வந்து ஷேப் கிடைக்குதா? இப்போ எக்ஸஸாக நமக்கு தேவையில்லாத ஆப்ஜெக்டை வந்து ட்ரிம் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து இப்படி ட்ரிம் பண்ணிக்கிறேன்.
ட்ரிம் பண்ணும்போது நல்லா கவனமாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஏன்னா வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அப்படின்றது நமக்கு வந்து தெரியாது. நம்ம அந்த டிராயிங்கை ஃபஸ்ட்டு எங்கெங்கெல்லாம் இது வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வந்து ட்ரிம் பண்ணிடணும். ஓகே, ஸோ நான் இன்சைடில் உள்ளது எல்லாமே வந்து இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ ரெஃபரன்ஸ் லைன் நமக்கு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து ரெஃபரன்ஸ் லைனை வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஸ்லாட் ஷேப் வந்து கொண்டு வந்தாச்சு. இப்போ இதிலே வந்து என்ன இருக்குது, அவுட்டரில் ஒரு ஸ்லாட் ஷேப் இருக்கா? ஸோ அவுட்டரில் உள்ளதை கொண்டு வரணும். இப்போ அவுட்டருக்கு வந்து நமக்கு ரேடியஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, two into zero point eight seven five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதையும் நம்ம வந்து சர்க்கிள் ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரேடியஸ் வேல்யூலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பாயிண்ட் எயிட் செவன் ஃபைவ் அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ அதே சர்க்கிளை மேலே ட்ரா பண்ணணும் இல்லையா? ஸோ மேலேயும் அதே பாயிண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ட்ரா பண்ணிக்கிறேன். பாயிண்ட் எயிட் செவன் ஃபைவ் அப்படின்னு ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ அதே மாதிரி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கருவை வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு வந்து கருவு வந்து நமக்கு வந்து அவுட்டரில் தான் தேவை. அதனால் அவுட்டரை மட்டும் கனெக்ட் பண்ணால் போதும் அந்த இடத்துல. ஸோ டிஆர் டபுள் என்டர் கொடுத்துட்டு எக்ஸஸாக உள்ளதெல்லாம் ட்ரிம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அன்னெசரி ஆப்ஜெக்ட்லாம் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆஃப் மட்டும் நான் வந்து ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்த பிறகு நமக்கு வந்து மேலே இந்த இடத்துல வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து இந்த சர்க்கிள் தேவைப்படும். அதாவது இந்த இடத்துல நம்ம ஒரு ஆர்க் நம்ம வரைகிறோம் அப்படின்னா இங்கே ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் இருந்தால் தான் நம்ம இந்த ஆர்க்கே நம்ம வரைய முடியும். ஓகேவா? ஸோ இந்த ஆப்ஜெக்ட்டை நம்ம வரைகிறதுக்கு எங்கே டைமென்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து இந்த சென்டருக்கு zero point seven five zero அப்படின்ற ஒரு வேல்யூவில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த லைனை வந்து நான் ட்ரா பண்ணணும். ஓகேவா? இப்போ இந்த லைன் நான் வந்து ட்ரா பண்ணிடலாம். அடுத்து இதோட ஹைட் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ அந்த ஹைட் நமக்கு தெரியணும்ல. அந்த ஹைட் நமக்கு எங்கே கொடுத்துருக்காங்கன்னா இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்களா, one point eight seven five அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்களா? ஸோ அந்த ஹைட்டை நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இங்கேருந்து ஃபஸ்ட்டு அந்த ஹைட்டை ட்ரா பண்ணிக்கிறேன். One point eight seven five eight seven five அப்படின்னு ட்ரா பண்ணி என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஹைட் எனக்கு கிடச்சிருச்சு இல்லையா? ஸோ இந்த ஹைட் எனக்கு கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கேருந்து நமக்கு வந்து எவ்வளோ தேவை, லெஃப்ட் சைடில் பாயிண்ட் செவன் ஃபைவ் ஜீரோன்னு தேவையா? ஸோ அதை ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இங்கேருந்து காப்பி பண்ணிக்கிறேன் இந்த லைனே. ஸோ காப்பி சிஓ என்டர் கொடுத்துட்டு இங்கேருந்து நமக்கு வந்து எவ்வளோ வேணும், பாயிண்ட் செவன் ஃபைவ் ஜீரோ அப்படின்ற லைன் வேணும். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு இந்த ஒரு பாயிண்ட்டு, அதாவது இந்த ஒரு பாயிண்ட்டு தான் நமக்கு என்ன அப்படின்னா இந்த சர்க்கிள் வரக்கூடிய இடம். ஓகேவா? ஸோ சர்க்கிள் சி என்று செலக்ட் பண்ணிக்கிறேன். சர்க்கிளோட ரேடியஸ் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஸோ ரெண்டுமே டயாமீட்டர்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், டயாமீட்டர் செலக்ட் பண்ணிவிட்டு டயாமீட்டர் வேல்யூ பேஸ் பண்ணணும். ஸோ இப்போ இன்சைடில் உள்ள சர்க்கிள் வந்து பாயிண்ட் செவன் ஃபிஃப்டின்னு கொடுத்துருக்காங்க. பாயிண்ட் செவன் ஃபிஃப்டி அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கிறேன். அகைன் வந்து அவுட்டர் சர்க்கிள், அவுட்டர் சர்க்கிள் வந்து diameter one point six two five கொடுத்துருக்காங்களா? So diameter one point six two five அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு ரெண்டு சர்க்கிளும் கிடச்சிருச்சா? இப்போ நான் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த அவுட்டர் லைன் என்ன பண்ணிக்கலாம்னா என்னால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா நமக்கு மெயின் ஆப்ஜெக்டாக வரக்கூடிய எல்லாமே வந்துருச்சு. இனிமேல் இந்த செகண்டரி ஆப்ஜெக்ட் தான். ஓகேவா? ஸோ செகண்டரி அவுட்டர் லைன் மட்டும் தான் நம்ம கனெக்ட் பண்ணணும். ஸோ இந்த லைனெல்லாம் நம்ம வந்து எப்படி கனெக்ட் பண்ண போகிறோம்? நம்ம வந்து நார்மலாக ஆர்க்குன்ற கமாண்ட் யூஸ் பண்ண போகிறோமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஆர்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சர்க்கிளில் வந்து இந்த இடத்துல டேன் டேன் ரேடியஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த டேன் டேன் ரேடியஸ்லாம் நம்ம ஃபஸ்ட்லேயே உள்ள கிளாஸஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த டிராயிங் வரைகிறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஓகேவா? இல்லைன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ மறக்காமல் அந்த வீடியோ எல்லாத்தையும் வந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ நம்ம சேனலை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிராயிங்ஸு எப்படி எப்படி நம்ம வரையலாம், எப்படி ஷார்ட் மெத்தட்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற எல்லாமே வந்து டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ டேன் டேன் ரேடியஸ் அப்படின்னு இந்த ஒரு ஷார்ட்கட் இருக்கு இல்லையா? ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டேஞ்சன்ட் பாயிண்ட்டு, ரெண்டாவது டேஞ்சன்ட் பாயிண்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு மூணாவது என்ன கேட்கும்? ரேடியஸ் கேட்குதா? ஸோ இதோட ரேடியஸை நீங்கள் டைப் பண்ணணும். ரேடியஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆர் பாயிண்ட் சிக்ஸ் டூ ஃபைவ்னு கொடுத்துருக்காங்களா? So point six two five அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு அழகாக என்ன ஆகுது? ரெண்டு பாயிண்ட் ஒட்டி சர்க்கிள் எனக்கு கிரியேட் ஆகுதா? இப்போ எக்ஸஸாக உள்ளதை ட்ரிம் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இந்த பாயிண்ட் கிடச்சிச்சா? அகைன் நமக்கு இங்கே உள்ள ஆர்க்கு அதே தான். ஸோ அதே மாதிரி டேன் டேன் ரேடியஸ் செலக்ட் பண்ண போகிறீங்க, இந்த பாயிண்ட் செலக்ட் பண்ண போகிறீங்க, இந்த சர்க்கிளை செலக்ட் பண்ண போகிறீங்க. ரேடியஸ் வேல்யூ எவ்வளோ? ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் ஜீரோன்னு இருக்கா? ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் ஜீரோன்னு டைப் பண்ணி என்டர் பண்ண போகிறேன். ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகுது. நமக்கு தேவையில்லாததை வந்து இது மாதிரி ட்ரிம் பண்ணிக்கலாம். இப்போ அகைன் இந்த இடத்துல நமக்கு வந்து இங்கே லைன் போட்டிருக்காங்க, அதாவது கிராஸாக இன்க்ளைண்ட்டாக ஒரு லைன் இருக்குது. இந்த லைன் எப்படி இருக்குது அப்படின்னா, ஸோ கிராஸாக இருக்கனால இந்த இடத்துல இருந்து தான் நமக்கு ப்ரொஜெக்ட் ஆகுது. அதாவது இந்த சர்க்கிள் வந்து எண்ட் ஆகுற இந்த ஒரு இடத்துல தான் நமக்கு வந்து ப்ரொஜெக்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லைன் வந்து நமக்கு வந்து வருதா இல்லையா? ஸோ இந்த இடத்துல தான் நமக்கு ப்ரொஜெக்ட் ஆகுது. இங்கேருந்து இதோட டேஞ்சன்ட் பாயிண்ட், அதாவது இந்த குவாட்ரண்ட், இந்த குவாட்ரண்ட்டுக்கு கனெக்ட் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா குவாட்ரண்ட்டு கனெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிறோமா? ஸோ ஒரு தப்பு பண்ணிட்டோம். இது வந்து குவாட்ரண்ட்டில் கனெக்ட் ஆகுது. ஆனால் இங்கே ஒரு ரேடியஸ் சர்க்கிள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை கவனிக்கல. ஸோ இப்போ இந்த சர்க்கிளை டெலிட் பண்ணிவிட்டு இன்னொரு சர்க்கிள் நான் ட்ரா பண்ணுறேன். ஸோ ரேடியஸ் சர்க்கிள் கீழே இருக்குது நமக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கீழே நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஒன் பாயிண்ட் த்ரீ செவன் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அந்த ரேடியஸ்க்கு ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணிக்கிறேன். One point three seven five அப்படின்னு ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ ட்ரா பண்ணிவிட்டு இப்போ லைனை போட்டு கனெக்ட் பண்ணுறேன் இங்கேருந்து இந்த குவாட்ரண்ட்டுக்கு. இப்போ நமக்கு கரெக்டாக வருதா? இப்போ இந்த சர்க்கிள்லேருந்து நமக்கு என்ன இருக்குது? இங்கே ஒரு ஆர்க்கு மாதிரி இருக்குது. ஓகேவா? ஆனால் இந்த ஆர்க்குக்கு நமக்கு வேல்யூ கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். நமக்கு கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேலே அந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா டூ இன்ட்டுன்னு போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கவனிச்சிங்களா? ஸோ டூ இன்ட்டுன்னு போட்டு மென்ஷன் பண்ணியிருந்தா அப்படின்னா ரெண்டு இடத்துல இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ இந்த இடத்துல அகைன் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா டேன் டேன் ரேடியஸ் செலக்ட் பண்ணிக்கிறேன். First point second point pick பண்ணிவிட்டு இந்த வேல்யூ கொடுக்குறேன் பாயிண்ட் சிக்ஸ் டூ ஃபைவ். இப்போ எனக்கு வந்துருச்சு அழகா. ஸோ இப்போ அன்னெசரியாக உள்ளது எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரிம் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேவா? ஸோ இப்போ அன்னெசரியாக உள்ளது எல்லாத்தையுமே வந்து நான் அந்த மாதிரி ட்ரிம் பண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து டிராயிங் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ இந்த ஒரு டிராயிங்கை நம்ம வந்து எல்லா கமாண்டு யூஸ் பண்ணி நம்ம வந்து இப்படி தான் ட்ரா பண்ணணும். ஓகேவா? ஓகே. ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கும் பெனிஃபிட்ஸ், எங்களுக்கும் பெனிஃபிட்ஸ். ஓகேவா? So this is Dayalan, thank you.